அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். திருச்செந்தூர், திருநெல்வேலி, காயல்பட்டினம், விருதுநகர் தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த மழை, வரலாறு காணாத மழை. உலகிலே அதிகமாக மழை பெய்யக்கூடிய சிரபுஞ்சியில் கூட 155 சென்டிமீட்டர் தான் 2013. இங்கே 116 சென்டிமீட்டர் மழை காயல்பட்டினத்தில் பதிவாயிருக்குது. இதை வந்து அரசியலாக்கி குளிர்காய நினைக்கும் அண்ணாமலைக்கும் வெவ்வேறு கட்சிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. நம்ம ஸ்டைலில் வச்சிருக்கிற இந்த பதிலடியை நீங்கள் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2015 சென்னையில் பெய்த மழை ரொம்ப கம்மி. ஆனால் அதுக்கு இந்த அம்மா திமிரா உக்காந்துட்டு இருந்து ஆணை பிறப்பிக்காமல் வேணும்னே செம்பரம்பாக்கம் ஏரியை ரொம்ப டிலேவாக ஃபுல்லாக திறந்து விட்டு 750 பேருக்கு மேலே இறந்தாங்க. சரிங்களா? அது வந்து செயற்கை பேரிடர், செயற்கையாக உருவாக்கப்பட்ட வெள்ளம். அதுக்கப்புறமா வந்து நம்ம சென்னையில் இப்போ ரீசெண்டாக 50 சென்டிமீட்டர் மழைக்கு மேலே பெஞ்சு அது வந்து பெரு வெள்ளம். மழை வந்து ஒரே நாளில் அவ்வளோ மழை கொட்டி தீர்த்துருச்சு. அதுலேருந்து சென்னை கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு சில இடங்களில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. மொத்தமாக சென்னை ரெக்கவரி ஆயிடுச்சு. இந்த சென்னை ரெக்கவரி ஆகி முடிஞ்ச உடனே தென் மாவட்டத்தில் பருவமழை. இது வந்து புயல் அல்ல, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது புயலே கிடையாது, பருவமழை. அந்த மழை வந்து மழை பொழிவு. அதுவும் இங்கே இருக்கிற வல்லுநர்கள் கணிச்சதை விட பல மடங்கு அதிகமாக கொட்டி தீர்த்துருச்சு கனமழை. எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து பிணங்களாக, முதியோர்கள் பிணங்களாக ஒரு கையை பிடிச்சி அந்த பிணத்தை இழுத்துட்டு தண்ணியிலே இழுத்துட்டு போகிற காட்சிகள் எல்லாம் வந்து நம்ம நெஞ்சை பதபதிக்க வைக்கிது. அந்த மாதிரி காட்சிகளை பார்க்குறோம். தொடர்ந்து பெய்த மழை ஒரு நாள் ஒரு 23 மணி நேரத்தில் 115 சென்டிமீட்டர் மழை, வரலாறு காணாத மழை. இது வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் அவங்க இது மாதிரி மழையை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுகிற அங்கே இருக்கிற வயதானவர்கள் முதல் கொண்டு அங்கே இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஒரு மழையை பார்த்ததே இல்லை. திருநெல்வேலியில் பல அடுக்கு மாடிகள், பல மாடி அப்படியே மட்டமாக போனது நம்ம பார்க்க முடியுது. இது 2014 கேரளாவில் ஒரு பெரிய வெள்ளம் ஒன்று நடந்து வந்தது. அந்த வெள்ளத்தில் இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய வீடு அப்படியே மண்ணுக்குள்ளே போனதை நாம் காட்சியை பார்த்துருப்போம். அந்த மாதிரியான ஒரு இயற்கை பேரிடர் இது. இந்த இயற்கை பேரிடருக்கு இன்னைக்கு இருக்கிற நரேந்திர மோடியோட ஒன்றிய அரசாங்கம் இதுக்கு அங்கேருந்து இராணுவ ஹெலிகாப்டர்களையும் இராணுவ உபகரணங்களையும் அனுப்பியிருக்கணும். இது வரைக்கும் அனுப்பாமல் இங்கே இருக்கிற மீனவர்களை வச்சு அங்கே இருக்கிற பிணங்களையும் அங்கே இருக்கிற மக்களையும் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு வருது தமிழ்நாடு அரசாங்கம். இதை ஒவ்வொரு வாட்டியும் தமிழ்நாடு அரசாங்கம் எதுவும் செய்யலை, இந்த பச்சலை பிடுங்கி தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து பெரிய பெரிய அப்படி இமாஜின் பண்ணி பேசுகிறது தான் நம்ம அண்ணாமலையோட வேலை. அண்ணாமலை வந்து 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள சாப்பாடு சோத்து பொட்டலங்கள் இவங்க சொந்த காசுலேருந்து போடல, தொண்டர்கள்ட்டேருந்து பிடுங்கி மக்கள்கிட்டேருந்து பிடுங்கி ஒரு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கையை சேர்த்து வச்சு அமுச்சு விட்டான். பெரிய ரயில் திறந்து வைக்கிற மாதிரி சாப்பாட்டை அமுச்சு விட்டாராம். அவங்க இறங்கி வேலை செய்ய யாருமே வரல. நான் தமிழர், தமிழர்களுக்காக போராடுவேன். அங்கே இருக்கிற பூரா தமிழர் தான். எங்கே போனானுங்கன்னே தெரியல. இவனுங்க கலெக்ஷனை போட்டிருப்பானுங்க. அங்கே வந்து இது மாதிரி சாகுறாங்கல்ல, அது ஏன்னா ஏற்கனவே இலங்கையில் இருக்கிற செத்தவங்களை வச்சு தான் இவங்க கலெக்ஷனை போட்டாங்க. அப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள் காயல்பட்டினத்தில் இறந்தவங்களுக்காக வந்து கலெக்ஷனை போட்டிருப்பாங்க. வெளிநாட்டில் கலெக்ஷனை போடுறதுக்கு பற்றி பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்களோன்னு தெரியல நம்மளுக்கு. அவங்களையும் காணலை. மழை வெள்ளம் அங்கே அசாத்தியமாக சாதாரணமாக இல்லை. மொதல் நாள் பேஞ்சப்பயே ஏன் முதல்வர் வரல? முதல்வர் வந்து அங்கேயே இருக்கிறாரு, இங்கேயே இருக்கிறாரு. இன்னைக்கு முதல்வர் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட 7000 கோடி வேணும் முதல் கட்டமாக சென்னை உள்ளிட்ட 5 மாநிலங்களை வந்து 5 மாவட்டத்தில் பேஞ்ச மழையை அங்கே இருக்கிறத சரி செய்யறதுக்கு எனக்கு முதல் கட்டமாக 7000 கோடியும் முழுசாக எனக்கு 12,000 கோடி எனக்கு தேவைப்படுது, எனக்கு கொடுங்கன்னு போய் டைரெக்டாக வந்து நரேந்திர மோடிக்கிட்டே முறையிட்டு இருக்கிறார். பணம் வந்தால் தான் இங்கே இருக்கிற நிவாரணப் பொருட்களுக்கும் இங்கேருந்து நிவாரணத்திற்கும் நம்ம கொடுக்க முடியும். அதுக்கான வேலையை அவர் அங்கே செய்கிறார். உதயநிதி சாதாரண ஆள் இல்லை, அமைச்சர். உதயநிதி அவனோட மகனை அமைச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சிறுபிள்ளைத்தனமாக அவன் பேசுகிறார். அவர் மகனாக இல்லை, அவர் அமைச்சராக வந்திருக்கிறாருங்கிற ஒரு சாதாரண விஷயம் கூட இந்த மக்கு அண்ணாமலைக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் அமைச்சர், அவர் வந்து பார்வையிடுறாரு, அவர் வந்து மக்களுக்கு என்ன செய்யலாங்கிறத ஆலோசனை பண்ணுறாரு. இதில் இன்னொரு, எப்பயுமே இந்த பாஜக அரசாங்கம் அந்த ஜாதி அரசியல் மத அரசியலை கையெடுத்தே தான் இவனுங்க நாசமாக போகிறாங்க தமிழ்நாட்டில். அதே மாதிரி மாரி செல்வராஜ் வந்து அந்த இடத்துக்கான ஆள், அந்த ஊருக்கான ஆள், அந்த விருதுநகர் மாவட்டம் இந்த மாதிரியான அவர் ஒரு ஊர் அது.
தென் மாவட்டங்கள்லேயே வாழ்ந்தவர் அவர். அவருடைய மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, உதயநிதி ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய ஆள், நான் வந்து அவர்கிட்ட டைரெக்டாக பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆள். அவர் இறங்கி தன்னோட ஊருக்காக வேலை செய்கிறார். இவர் மாரி செல்வராஜ் ஸ்டார்ட் ஆக்ஷன் சொல்கிறாராம், உதயநிதி நடிக்கிறாராம். இந்த மாதிரியான ஒரு இயற்கை பேரிடர்களையும் உதயநிதி நடிப்பார் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு சில்லறத்தனமான ஒரு பதிவு பண்ணுறாரு. அதுவும் யார்? நியூஸ் மீடியாக்கள்லேயே பதிவு பண்ணுறாரு நம்ம அண்ணாமலை. இவர் பண்ணுறது தான் பெரிய மிகப்பெரிய நாடகம். நயினார் நாகேந்திரன் ஆல்ரெடி ஒரு குழந்தை சேஃபாக தான் இருக்குது. இவர் தண்ணியிலிருந்து வாங்குற மாதிரியான ஒரு காணொலியை போட்டு அதை வந்து ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் பரப்பி விட்டு அது அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக்கி அதை வந்து அரசியலாக்கி கொண்டாடுறாங்க. நயினார் நாகேந்திரன் பாஜகவில் இருக்கிறார் அவர். நீங்கள் தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பூதாகரமாக கொண்டு போய் மக்களை வந்து பீதியை கிளப்பிவிட்டு இதெல்லாம் செய்கிறது பாஜக அரசாங்கம் தான். பாஜக வந்து இங்கே ஒரு சின்ன கவுன்சிலராக கூட நின்று ஜெயிக்க முடியாத கண்டிஷனில் இருந்த பாஜகவை வளர்த்தி விட்டது அதிமுக கவர்மெண்ட்டு. இன்றைக்கி வேலிக்குள்ளே பூந்துக்குச்சு ஓனா கடிக்குது கடிக்குதுன்னா கடிக்கத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி இது மட்டும் இல்லை, இன்னும் உங்களுக்கு இன்னும் நல்ல வலுவான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் மிகப்பெரிய ஆகச்சிறந்த எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கலாம். இந்த நாய்களை மட்டும் உள்ளே சேர்த்தாம இருந்திருந்தீங்கன்னா, இவனுங்களை சேர்த்தி உங்கள் பேரையும் சேர்த்தி கெடுத்துட்டீங்க, மொத்த அதிமுகவோட பேரும் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. கனிமொழி வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. மழையோட தாக்கம் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி தண்ணி வடிய மாட்டேங்குது, தண்ணி ஃபுல்லாக ரம்பி போய் இருக்குது. தண்ணி வடியணும், தண்ணி வடிஞ்சாதான் மக்கள் அணுக முடியும். மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணும் அப்படிங்கிறத, என்னென்ன போயிருக்குது அப்படிங்கிறது ஒரு கணக்கெடுப்பு கொண்டு வரணும். இங்கே இருக்கிற அதிகாரிகள் மூலிமா அந்த பல கணக்கெடுப்புகளை கொண்டு வரப்போகுது தமிழ்நாடு அரசாங்கம். அதற்கான செயல்முறையையும் வந்து யார் யார் நியமிக்கணுன்ற கலெக்டர் முதல் கொண்டு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகளையும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இதுக்காகவே வந்து அவங்க நியமிச்சிட்டாங்க. இது நியாயமாக பார்த்தா இது வந்து பெரிய மிகப்பெரிய மாநிலங்களாகவே மிகப்பெரிய இயற்கை பேரிடர். இதுக்கு வந்து அங்கிருந்து வந்திருக்கணும், இராணுவம் வந்திருக்கும். இராணுவம் தான் வந்து இதை மீட்டிருக்கணும். இராணுவத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் மீட்டு அவங்க எல்லாத்துக்கும் நான் செஞ்சுருக்கணும். எதையுமே கண்டுக்காத ஒன்றிய அரசாங்கம். காரணம், இந்த தமிழ்நாட்டை நாம் ஆட்சி செய்யலை, பாஜக ஆட்சி செய்யலை. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் செத்தா எங்களுக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. இதுதான் 116 சென்டிமீட்டர் மழை பொழிவு ஒரே நாளில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கிற சாமானிய மக்களுக்கு அது பெருசாக கூட தெரியாமல் இருக்கேன். நான் அதை பற்றி அதனுடைய விளைவுகள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் அந்த விளைவுகள் தெரியாதா? அவங்களுக்கு அது தெரியாதா? அங்கே இருக்க இயற்கை பேரிடர் 116 சென்டிமீட்டர்னா எந்த அளவுக்கு ஆனால் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
மாநில அரசாங்கம் சொல்லித்தான் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியணும்னா அப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து உளவுத்துறை வச்சுருக்கிறீங்க? இங்கே என்ன நடக்குதுன்னே உங்களால் கண்காணிக்க முடியலன்னா அப்போ நீங்கள் கை கால் இல்லாத முதுகெலும்பு இல்லாத அரசாங்கமாக பாஜக ஒன்றியத்தில் செயல்படுதா? மக்களுக்கு நல்லது செய்யதான் அரசாங்கம். இந்நேரம் நீங்கள் வந்து அங்கே இருக்கிற டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அனுப்பிச்சிருக்கணும். போங்க, ஹெலிகாப்டர், டிஃபென்ஸ் ஹெலிகாப்டர்ஸ் எல்லாத்தையும் அனுப்பியிருக்கணும். அங்கங்கே இருக்கிற மக்களை கொண்டு வந்து சேஃபான இடத்துக்கு விடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு போன்ற பல விஷயங்கள் வந்து மாநில அரசாங்கம் கொடுக்குறத நீங்கள் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் மூலிமா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க பாருங்கள். இதை செஞ்சுருக்கணும். இதை ஏன் செய்ய தவறியது ஒன்றிய அரசாங்கம்னா, தமிழ்நாட்டோட அனுகிரகம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க கவு பெல்ட்டு சுத்தமாக பிடிச்சிக்கிட்டாங்க. அடுத்த வாட்டி அவங்க ஜெயிக்கணும், அதுக்கு என்ன செய்யணுங்கிற பிளான் அவங்க தெளிவாக பண்ணி வச்சுட்டாங்க. கவு பெல்ட்டு பூரா அவங்க வசம் வச்சுருக்கிறாங்க. ஹிந்து மாடு மூத்திரம், மாட்டு மூத்திரத்தை குடித்தா நல்லது, இப்படியெல்லாம் பேசி மக்களை வந்து மதிகற்றவர்களாக மாற்றி வச்சுருக்கிறாங்க வடநாட்டில். அது இந்த கவு பெல்ட்டு. இந்த கவு பெல்ட்டை நம்பியே அவங்க வந்து பொழைப்பு நடத்தணுன்ற முடிவே பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தென்காசி, விருதுநகர், காயல்பட்டினம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் மிகப்பெரிய மழைப்பொழிவு, அங்கங்கே சரியான பாதிப்புகள், பயிர்கள் மொத்தமாக நாசம் அடைஞ்சிருக்கும். விவசாய பெருங்குடி மக்கள் வந்து சுத்தமாக அழிஞ்சிருப்பாங்க. மொத்தமாக பார்க்க போனால் சென்னை மாதிரியான ஒரு சிட்டியில் மழை பெய்யுது அப்படின்னா அவங்க மழை ஸ்டார்டிங்லேயே வெறுப்பாங்க, ஐயோ அந்த மழை வேற பெய்யுது அப்படிம்பாங்க. ஆனால் தென் மாவட்டங்களிலும் விவசாயிகள் அதிகமாக இருக்கிற இடங்கள்லையும் மழை பெய்தால், எவ்வளோ மழை பெய்தாலும் அதை வந்து கொண்டாடுவாங்க, மழை வரட்டும் வரட்டும். ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது தான் ஐயோ அந்த மழை இருக்கிற பயிரையும் அழிக்குமோ அப்படின்ற தாக்கம், அதாவது ஒரு 20 சென்டிமீட்டர் மழைக்கு மேலே போகும்போது தான் அவங்களுக்கு அது ஒரு வழியாகவே தெரியும். அது வரைக்கும் அது தெரியாது. அவங்க மழையை கொண்டாடுறவங்க. அப்போ அந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சிருச்சு, நம்ம வந்து முப்போகம் நம்மளுடைய நிலத்தில் விளைவிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க தான் அங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாம். மொத்தமாகவே இவ்வளோ மழை கொட்டி பல பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கிற மொத்த நெல் பயிரும் அழிவு போயிருக்கும். மற்ற எல்லா பயிர்களும், காய்கறி எல்லா பயிர்களும் அழிவு போயிருக்கும். இப்போ 4 மாவட்டங்களுக்கும் உணவு தட்டுப்பாடு வரப்போகுது. இதை பற்றி எந்த நாயும் பேசாது, எந்த நாயும் பேசாது. அவன் அவன் அந்தந்த இடத்துல வந்து அவனுக்கான அரசியலை பேசிட்டு தான் போறானே தவிர மக்களுக்காக எவனுமே பேசுறதே கிடையாது. உணவு தட்டுப்பாடு, மிகப்பெரிய உணவு தட்டுப்பாடு ஏற்படும். இந்த உணவு தட்டுப்பாடு எப்படி சமாளிக்க போகிறோம்? பெருவாரியான மக்கள் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் யாரும் கடையில் நெல்லே வாங்க மாட்டாங்க.
அவங்களுடைய நிலத்தில் விளைஞ்ச நெல் அரிசி அதை வந்து அவங்க ஸ்டாக் வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பழைய ஸ்டாக்லேயும் தண்ணி பூரா பூந்து பூரா இன்றைக்கி எல்லாம் பூரா முளைக்க ஆரம்பிச்சிருக்கும். வீட்டில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் நெல்மணிகளும் ஆரியம் கம்பு போன்ற சின்ன சிறு சிறுதானியங்களும் எல்லாமே முளைக்க 2-3 நாள் ஊறிச்சுன்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். தண்ணியில் பூந்துச்சுன்னா அதை வந்து காய வச்சு ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த தானியங்களும் இல்லை. இப்போ உணவு தட்டுப்பாடு, மிகப்பெரிய உணவு தட்டுப்பாடு தென் மாவட்டங்களை தாக்க போகுது. சாப்பாடு இல்லாமல் சாக போகிறாங்க. இதை எப்படி வந்து இந்த கவர்மெண்ட்டு ஃபேஸ் பண்ணும்? இந்த விஷயத்தை எவனுமே பேச மாட்டான். இன்றைக்கி விட்டுருங்க, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வடிய போகுது. எத்தனை பேர் இறந்தாங்க, என்னென்ன நடந்தது, எத்தனை பேர் கூட வீடுகள் இழந்திருக்கிறாங்க, அந்த வீடுகள் இழந்தவங்களுக்கு இழப்பீடாக என்ன தரப்போகிறாங்க? கண்டிப்பாக நல்ல விஷயங்களை ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு தருணத்துலையும் ஒவ்வொரு படிகளிலையும் இங்கே இருக்கிற அரசாங்கம், தமிழக அரசாங்கம் சிறந்து செயல்பட்டுக்கிட்டு தான் வருது. ஒருத்தருக்கு 6000 6000 கொடுத்து உங்களுடைய நிவாரண நிதியை நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னதும் இது எல்லாமே வந்து இயற்கை பேரிடருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஃபோர்ஸை இறக்கி வேலை செய்து தமிழ்நாடு அரசாங்கம். இன்றைக்கி மேயர் பிரியா கூட வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாங்க, இங்கேருந்து மேயர்களும் இங்கே இருக்கிற மாநகராட்சி ஊழியர்களும் அங்கே போய் வேலை செய்யணும். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சென்னையில் இருக்கிற மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் அங்கே வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க பேசினது அவங்களுடைய வயசுக்கு மீறிய செயல். ஒரு சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு சிந்திக்கிறதே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். மக்கள் அங்கே இருக்கிற மக்களை நம்ம சீக்கிரமாக ரெக்கவரி பண்ணி அவங்களுக்கான எல்லாத்தையும் உணவுலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து சரி செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். இதை தவிர அங்கே இருக்கிற மக்களுக்காக நாம் இங்கே பிரச்சனை இல்லாத மற்ற பிற மாவட்டங்கள் இருக்கிற மக்கள் எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்திப்போம். அவங்களுக்கு விரைவில் இயல்பு நிலை திரும்பணும் அப்படின்னு பிரார்த்திப்போம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்கலாம் 90% விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மக்கள். மற்ற இடத்துல அப்படி இல்லை. அவங்க அந்த தென்காசி போன்ற மாவட்டங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே விவசாய கூலியை நம்பி இருக்கிற மக்கள். அந்த மக்களுக்கு சீக்கிரமாக இந்த மழை வெள்ளத்திலிருந்து அவங்க விடுபடணும். அங்கே இருக்கிற ரோடுகள் இதெல்லாம் பூரா சீக்கிரமாக சரி செய்யப்படணும். அதுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு நாம் கேட்டுக்கலாம். இதில் அரசியல் செய்கிற பாஜக அரசாங்கத்தை புறக்கணிக்கிறத தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே 90 இல்லை 100க்கு 100% அவங்க சொல்கிறது எல்லாமே அரசியல், அரசியல், அரசியல். அவங்க மனிதாபமானமற்ற கட்சி எதுன்னா அது பாஜக அரசாங்கம் தான். பாஜக இங்கே இருக்க தமிழ்நாடு பாஜக தான். அதுவும் அண்ணாமலைக்கு சுத்தமாக அதை பற்றி என்னமே தெரியாது.
உதயநிதிக்கு கேட்குற, உதயநிதிக்கு ஏற்கனவே எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அவர் செயல்பட்டுருக்காரா, அவர் அதிகாரியாக ஒர்க் பண்ணியிருக்காரு, இவருக்கு என்ன தெரியும்? ஐபிஎஸ் அதிகாரியாக தான் இருந்திருக்காரு. ஒரு கவர்மெண்ட்டு கீழே தான் வேணும், கவர்மெண்ட் போட்ட ஆணைக்கு தான் நீ ஐபிஎஸ் அதிகாரி, நீ தனியாக எந்த ஆர்டர்ஸும் போட முடியாது. ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஒன்றும் கொம்பு முளைச்சல் கிடையாது. அங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி முதல் கொண்டு அங்கே இருக்கிற கவர்மெண்ட் முதல் கொண்டு போடுகிற அவங்க சொல்லுகிற ஆணையை நீ நிறைவேற்றுறது தான் உங்களுக்கு வேலை. நீங்கள் புதுசாக எதையும் சிந்திக்க முடியாது. ஐபிஎஸ் அதிகாரி, நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரி சொல்கிறீங்களா, ரைட்டு, அவங்களுக்கு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, அவங்க தனியாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. அரசியலை பற்றி ஒரு அளவுமே தெரியாது. நீங்கள்லாம் வந்து இங்கே அரசியல் பேசுகிறீங்கன்றது தான் தமிழ்நாட்டுக்கூட மிகப்பெரிய கேவலம் அண்ணாமலை. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. நிறைய அந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனையுடன் நிறைய வீடியோக்களை உங்களுக்காக நான் கொடுக்க இருக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.